நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவங்கள் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொளிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் குளியாப்பிட்டிய பகுதியில் அண்மையில் காணாமல் போய் பின்னர் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனின் மர்ம மரணம் தொடர்பான அறியப்படாத கதை தொடர்பில்தான் இன்றைய பதிவு அமைகிறது. குளியாப்பிட்டிய வெரலுகம பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்து ஒரு வயதான சுசித ஜெயவன்ச என்ற இளைஞன் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தொடக்கம் காணாமல் போயிருந்தார். அவர் தனது காதலியை சந்திப்பதற்காக அவரது வீட்டுக்கு சென்றிருந்த வேளையில் காணாமல் போயிருந்த காரணத்தினால் காதலியின் பெற்றோர் அவரை கொலை செய்திருக்கலாம் என்ற சந்தேகம் நிலவியது. அத்துடன் குறித்த இளைஞனின் காதலி உள்ளிட்ட அவரது பெற்றோர் குடும்பத்தினர் திடீரென்று பிரதேசத்தை விட்டும் தலைமறைவாகி இருந்தமை இளைஞன் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை வலுப்படுத்தியது. இந்த நிலையில் இம்மாதம் ஏழாம் திகதி காணாமல் போன அந்த இளைஞன் மாதம்பே பனிரெண்டாவது பகுதியில் உள்ள காடொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டு வீசப்பட்ட நிலையில் இளைஞனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தகவல் கிடைக்கப்பெற்ற பகுதிகளுக்கு அமைய பல போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருந்ததுடன் குறித்த சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் ஒருவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்தமையினால் அதற்கமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதற்கமைய காணாமல் போன இளைஞன் படுகொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்த போதும் அது எவ்வாறு இடம்பெற்றது அல்லது சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனினும் இந்த வழக்கில் வித்தியாசமான திருப்பம் ஒன்று அண்மையில் ஏற்பட்டது. காதலியை பார்க்க சென்ற அப்பாவி இளைஞன் கொல்லப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. ஆனால் காதலியின் தந்தையாக கருதப்படும் சிகிந்தி என்ற சுஜித் பெர்னாண்டோவின் கூற்றுப்படி இந்த கொலை தந்தையின் பாசத்தினால் நடந்ததாக புதிய திருப்பம் வெளியாகியுள்ளது. தனது மகளுக்கு பதினேழு வயது என்றும் தற்போது அவர் கர்ப்பமாக இருப்பதாகவும் உயிரிழந்த முப்பத்தி ஒரு வயதுடைய இளைஞன் அவளை கர்ப்பமாக்கினார் என தந்தையான சிகிந்தி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். முதலில் அவரை கொலை செய்ய நினைக்கவில்லை. தன் மகளுக்கு பிறக்கப் போகும் குழந்தைக்கு தந்தை என்பதால் தன் மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற நோக்கில் இது குறித்து ஆலோசிக்க அழைத்து வந்த போது தொடர்ந்து மகளை ஏற்க மறுத்ததால் தகராறு ஏற்பட்டுள்ளது.
இறுதியில் அது கொலையாக மாறியது என சிகிந்தி தெரிவித்துள்ளார். அவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த நிலையில் அவர்களது பிணை மறுக்கப்பட்டு மீண்டும் சிறைக்கு சென்ற சிகிந்தியும் அவரது மனைவியும் சிறைக்கு செல்லும் வழியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தங்கள் மகள் ஐம்பத்தி இரண்டு முறை துஷ்பிரயோகம் செய்யப்பட்டாலும் ஊடகங்கள் ஏன் இதை பற்றி பேசவில்லை என கேள்வி எழுப்பினார். இந்த பிரச்சினையால் தனது வீடு எரிக்கப்பட்டதாகவும் தனது மகளின் நிலை குறித்து தெரிவிக்க வேண்டும் என்றும் ஊடகங்களில் தம்மை பற்றி பேசுவது மட்டுமின்றி தமது பிரச்சினைகளையும் வெளியிட வேண்டும் எனவும் சிகிந்தி மேலும் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டுள்ள சிறுமியின் மாமாவிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த இளைஞன் கொலைக்கு காரணமான உண்மை குறித்து முன்னதாகவே தெரிய வந்தது. காதலியின் தந்தையான சிகிந்தி இளைஞனை வீட்டுக்கு அழைத்து வந்து தனது மகள் கர்ப்பமாக இருப்பது குறித்து பேசி மகளை திருமணம் செய்து குழந்தையை பெற்றுக் கொள்ளுமாறு மிரட்டியதாகவும், ஆனால் அந்த இளைஞன் குழந்தை தன்னுடையது இல்லை என்றும் தன்னால் மகளை திருமணம் செய்ய முடியாது என கூறியதாகவும் அவர் கூறியுள்ளார். அதிர்ச்சியடைந்த மகளின் தந்தை இளைஞரை கட்டி வைத்து பலமுறை அடித்ததோடு வற்புறுத்தியும் அவர் எதற்கும் சம்மதிக்காததால் காரில் ஏற்றிச் சென்றுள்ளார். கடைசியாக இளைஞனது கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். குளியாப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த உயிரிழந்த இந்த இளைஞன் இறக்கும் போது முப்பத்து ஒரு வயதுடையவர் என்றும் இந்த இளைஞன் முன்னரே திருமணமானவர் எனவும் தற்போது அந்த திருமணத்தை கைவிட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. அதே சமயம் இளைஞன் இன்னொரு பெண்ணுடன் தொடர்பில் இருப்பதாகவும் அந்த பெண்ணும் கருவுற்ற பிறகு கருக்கலைப்பு செய்து கொண்டதாக செய்திகள் பரவி வருகின்றன. இதேவேளை கொல்லப்பட்ட சுஜித் ஜாய்வன்சவுடன் காதல் உறவில் ஈடுபட்டதாக கூறப்படும் பதினேழு வயது சிறுமியும் இரண்டு சிறிய சகோதரர்கள் குறித்தும் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்று போலீசார் ஏற்கனவே தெரிவித்திருந்தனர். இப்படியான சந்தர்ப்பத்தில் கொலை செய்யப்பட்ட அந்த இளைஞனுடைய காதலியான பதினேழு வயது சிறுமி இன்று கைது செய்யப்பட்டார். இலுகென வசவுல பகுதியில் வசிக்கும் இந்த சிறுமி கைது செய்யப்பட்டதாகவும் கொலை செய்ய உதவியமை மற்றும் கொலை குற்றத்தை மறைத்தமை ஆகிய குற்றச்சாட்டின் பேரில் இவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த பதிவுடன் இன்று விடைபெறுகிறோம். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் இணைந்திருக்கலாம்.